Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் ரவையை பயன்படுத்தி ஒரு சூப்பரான மொறு மொறு வத்தல் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம போடுற அரிசி வத்தல் ஜவ்வரிசி வத்தலை விட சுவை வந்து பிரமாதமாக இருக்கும். இதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் போல் ரவை எடுத்திருக்கேன். எந்த கப்பால் ரவை அளந்தனோ அதே கப்பால் எட்டு கப் போல் இந்த கிண்ணத்தில் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சூடாகிறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த ரவையை வந்து அதில் சேர்த்துடணும். தண்ணி கொதிக்க விட்டு ரவை சேர்த்தோம்னா சில சமயம் வந்து கட்டிப்பட்டுரும். அதனால தண்ணி சூடாகிறதுக்கு முன்னாடி சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி நான் இன்னைக்கு பாம்பே ரவைன்னு சொல்லக்கூடிய அந்த குட்டி குட்டி ரவையாக கிடைக்கும் இல்லையா, அதுதான் வந்து பயன்படுத்தியிருக்கேன். அது பயன்படுத்தி செஞ்சேன்னா இன்னும் ரொம்ப சுவையும் நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். சில சமயம் உங்களுக்கு அது கிடைக்கலன்னா நீங்கள் அதற்கு பதிலாக பெரிய பெரிய ரவையாக கிடைக்கும் இல்லையா, அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸ்டவ்வு மிதமான தீயில இருக்கட்டும். இது சரியாக வெந்து வர்றதுக்கு உங்களுக்கு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் போல் எடுத்துக்கும். அது வரைக்கும் கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா ரவை வந்து பாத்திரத்து அடியில் போய் அப்படியே வந்து செட் ஆகிடும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வத்தலுக்கு உப்பு போடும்போது மட்டும் எப்பவுமே சரியாக போடுறதை விட கொஞ்சம் குறைச்சே போடலாம். ஏன்னா அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா அந்த பொருள் வந்து வீணாகிடும். குறைச்சி போட்டுட்டோம் அப்படின்னா எப்படியாவது நம்ம அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுடலாம். இப்போ பாருங்க, சரியாக ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு. சில ரவை வந்து தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த சமயத்தில் தண்ணி பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் இது கூட ஒரு அரை கப் போல் தண்ணி தாராளமாக சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பச்சை தண்ணியே சேர்க்கலாம், எந்த விதமான பயமும் இல்லாமல் தாராளமாக சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. இப்போ பாருங்க, ரவை நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு பதம்னு பார்த்தீங்கன்னா இப்படி தூக்கி விட்டிங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம கொஞ்சம் ஆற விட்டுடலாம். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்பவும் ஆறிடக்கூடாது. மிதமான சூட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ இது மிதமான சூட்டில் இருக்குது. இதில் ஒரு டீஸ்பூன் போல் பச்சை மிளகாய் அரைச்ச விழுது வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக அரை டீஸ்பூன் போல் சின்ன ஜீரகம் சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இது எதுக்கு நான் கொதிக்கும் போதே சேர்க்கல அப்படின்னா அதனுடைய நிறம் வந்து உங்களுக்கு மாறிடும். பார்க்கறதுக்கு வத்தல் வந்து ரொம்ப கருமையாக இருக்கும், பொரிஞ்ச பிறகு இன்னும் ரொம்ப கருமையாக இருக்கும். இப்போ நம்ம மாடிக்கு போயிடலாம். இது முழுமையாக ஆறிடுச்சு. இப்போ மாவு உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நார்மலாக நம்ம ப பயன்படுத்தக்கூடிய பச்சை தண்ணியே சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு அந்த வத்தல் கவர்னு சொல்லக்கூடிய கவர் தான் பயன்படுத்தியிருக்கேன். உங்ககிட்ட வத்தல் கவர் இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளை வேஷ்டி இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு தடவை தண்ணியில் முக்கிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு மாடியை க்ளீன் பண்ணிட்டு அதை விரிச்சிட்டு கூட நீங்கள் அதில் வந்து விட்டுக்கலாம். வத்தல் கவர் வந்து உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இல்லைன்னா மளிகை கடையில் ரொம்ப எளிமையாக கிடைக்கும். ஒரு மீட்டர் எழுபது ரூபா தான். டபுள் ஷீட் போல் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ரெண்டு மீட்டர் அளவுகளில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மாவு எடுத்து ஊற்றும் போது கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் திக்காவே ஊற்றுங்க. அதாவது நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய குழம்பு கரண்டியால் அரை கரண்டி அளவுக்கு ஊற்றுனா கரெக்டாக இருக்கும். ரொம்ப தின்னாக ஊற்றக்கூடாது. ஏன்னா ரொம்ப வந்து மெலிசாக ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காய காய வெடிப்பு தட்டின மாதிரி ஆகிடும், உடஞ்சி போயிடும். அதனால கொஞ்சம் திக்காக ஊற்றும் போது காய காய நல்லா வந்து உங்களுக்கு மெலிசாவும் இருக்கும், உடையாமலும் இருக்கும்.
இப்போ எல்லாமே ஊற்றியாச்சு. இது காயட்டும். ஒரு நாலு மணி போல் வந்து நம்ம இதை வந்து எடுத்துடலாம். இப்போ ஒரு நாலு மணி போல் ஆயிடுச்சு. நான் ஏன் நாலு மணி போல் எடுத்துறேன்னா பொழுது சாய சாய காக்கா வந்து அதை எடுத்துகிட்டு போயிடும். அதனால நாலு மணிக்கு முன்னாடி நம்ம இதை வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்க, நான் வந்து இந்த ஷீட்டில் போட்டதுனால எடுக்கிறது வந்து ரொம்ப சுலபமாக எடுத்துடலாம். இதுவே வந்து நீங்கள் வந்து துணியில் போட்டிருந்தீங்கன்னா துணியை வந்து திருப்பி போட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும். அது கொஞ்சம் நேரம் எடுக்கும் உங்களுக்கு. ஆனால் இந்த ஷீட்டில் நீங்கள் பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வேலை வந்து சுலபமாக முடிஞ்சிடும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம படுக்க போகிற ரூமில் ஃபேன் கடியில் ஒரு ஓரமாக எங்கேயோ வச்சுட்டோம் அப்படின்னா அது நல்லா இன்னும் வந்து உலர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நம்ம ஒரு ஒம்பது மணி போல் அடிக்கிற வெயிலில் வச்சோன்னா மதியம் ஒரு மணி போல் எடுத்துடலாம். இப்போ நான் அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இது பொரிக்கும் போது எண்ணெயும் மிதமான சூட்டில் இருக்கணும், தீயும் மிதமான தீயில இருக்கணும். ஏன்னா இது ரவைன்றதுனால வந்து பட்டுன்னு உடைந்து கருகி போயிடும். அதனால அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பொரிச்சுக்குங்க. இப்போ பாருங்க, நம்ம ஒன்று ஒன்றா வந்து பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்க எந்த அளவுக்கு நல்லா உங்களுக்கு பொரிஞ்சு வருது பாருங்க. இதை நான் உங்களுக்காக எடுத்து உடச்சியும் காமிக்கிறேன் பாருங்க, எப்படி உடையுது பாருங்க. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். உங்களுக்காக கடிச்சியும் காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மொறு மொறுன்னு ரொம்ப சுவையோட இருக்கு. ஜவ்வரிசி வத்தலை விட ரொம்ப சுவையா இருக்கு. நீங்களும் உங்க வீட்டில் கட்டாயம் முயற்சி பண்ணி பாருங்க. முயற்சி பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு Todays Samayal இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.